Hi friends, welcome to Money Compass. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய சேனலை முத முதன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி அப்டேஷன் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி சங்கர் சார் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே நாளைக்கு வந்து SBO member எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க, கரண்ட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு டாஸ்க் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டாஸ்க் வந்து நம்மளோட ஐடியை லாகின் பண்ணி உள்ளே போனோடனே அது வந்து ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை வந்து நம்ம படித்து பார்த்துட்டு சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நமக்கான டாஸ்க். அதாவது ஜூன் 1ஆம் தேதி. ஏன் திடீர்னு இந்த மாதிரி டாஸ்க் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒர்க்கு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இனிமேல் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா, ஸோ நம்ம வந்து SBOவில் இருந்தால் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த இது வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாருமே வந்து SBOவில் ட்ராவல் பண்ணுற எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்ம் வந்து நம்ம படித்து பார்த்துட்டு நம்மளோட விருப்பம் என்னன்னு நம்ம அதில் தெரிவிச்சுட்டு நம்ம வந்து சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த டாஸ்க் வந்து ஏன் திடீர்னு இப்படி வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ SBOவில் வந்து ஆஃபீஸ்க்கே போயிட்டு ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூனால் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்து சார் சொல்லிட்டு தான் இருந்தாங்க, ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் SBO வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கான வாய்ப்பு இது வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ வந்து இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கூட. ஸோ இது எப்பயா இருந்தாலுமே வந்து பண்ண தான் போகிறாங்க. அது வந்து சார் வந்து இந்த ப்ராப்ளம் நடந்தனால, அதாவது ஒரு சில மக்களுக்கு வந்து SBOட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து புரியாமல் இருந்தனால இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அதனால் வந்துட்டு இதில் சார் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட இன்ட்ரடியூசரை வந்துட்டு நீங்கள் யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நாங்கள் தான் உங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குறோம், நாங்கள் தான் உங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எந்த கேள்வி கேட்குறதா இருந்தாலும் நீங்கள் எங்களை கேளுங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து வழி காட்டி விட்டுருக்காங்க, அவ்வளோதான் தவிர அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களை கேளுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து குரூப்லேயுமே வந்து எப்போ ஓப்பன் ஆகும், சும்மா ஃப்ராடு பண்ணிகிட்ருக்காங்க, ரீஃபண்ட் கொடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வழிகளை வந்து பார்த்திங்கன்னா சார் இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் ரொம்ப கட்டாயமாக சொல்லிட்டாங்க. தயவு செஞ்சு இன்ட்ரடியூசரை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்துட்டு உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தால் மட்டும் அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. மற்றபடி நீங்கள் வந்து SBO பற்றின கேள்வியெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்காதீங்க, எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஆன்சர் இருக்குது. இந்த நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணாத மக்கள் அவங்க ஒரு சில பேர் மட்டும்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்வி எழுப்புறது. ரெண்டாவது வந்து இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் எடுக்கலை அப்படிங்கிறனால அவங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ணணும் இனிமேல் அப்படின்னா இந்த ஒரு டாஸ்க்கை நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருந்துருக்கணும். இது வந்து 3 டேஸ் கூட ஓப்பனாக இருக்கும். அதனால் நல்லா படித்து பார்த்து நீங்கள் உங்களோட தெளிவான ஒரு முடிவை வந்து அதில் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சார் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருப்பாங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வந்து எஸ்பிஓவில் வந்து ட்ராவல் பண்ண வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா, அப்படி வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண விருப்பப்பட்டால் நீங்கள் அதாவது நீங்கள் வந்து இன்ட்ரடியூசரை வந்துட்டு நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், எந்த ஒரு கேள்வியும் வந்து கேட்குறதா இருந்தாலும் எஸ்பிஓவை தான் நான் கேட்பேன், அவங்க உங்களுக்கு தான் நான் மெயில் பண்ணுவேன், எஸ்பிஓக்கு வந்து எதுக்காக பணம் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயம், அப்புறம் வந்து நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி சில கேள்விகள் கண்டிஷன்ஸ் இந்த மாதிரி தான் வந்து அந்த டாஸ்கில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை படித்து பார்த்து வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அக்செப்ட் கொடுங்க, இல்லாட்டினா not accepted கொடுங்க. அக்செப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓவில் வந்து ட்ராவல் பண்ணலாம். Not accepted வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். அடுத்து வந்து ஒரு 60 நாட்களுக்குள்ளே வந்து நீங்கள் கட்டின அமௌண்ட்டும் வந்து நான் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறதுக்கு வந்து உறுதி கொடுத்துருக்காங்க சாரு. ஸோ இந்த டாஸ்க் வந்து இன்னும் 3 நாளைக்கு இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு அவசரமும் படாமல் பொறுமையாக நீங்கள் வந்து இந்த டாஸ்க்கை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து தவறுதலாக வந்துட்டு நான் தெரியாமல் டச் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் இந்த விஷயத்தில் வந்து அடுத்த வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த டைம் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அவங்க நிறைய டைம் வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ரொஃபைல் டீட்டெயில், பேன் கார்டில் வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இல்லை நான் பேன் கார்டு நம்பரே கொடுக்கல, பேங்க் டீட்டெயிலை அப்டேட் பண்ணலை, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பேங்க் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணாதவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஒரு வாய்ப்பு வந்து பல முறை கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு வந்து இந்த விஷயத்தில் வந்து கொடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து எது செலக்ட் பண்ணுறதா இருந்தாலும் பொறுமையாக யோசித்து பண்ணுங்க அப்படின்னு தான் சார் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து not accepted கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமே இருந்தாலும் நீங்கள் எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து கொடுக்கும்போதே வந்து பார்த்து பொறுமையாக தெளிவாக யோசித்து இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதாவது நம்மளோட ஃப்யூச்சரில் வந்து ஒரு சின்ன விஷயந்தான் நம்ம வந்து நம்மளோட தலையெழுத்தையே மாற்றும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது சக்ஸஸ் ஆன பீப்புள் எல்லாருமே அந்த ஒரு சின்ன ஒரு அது ஒரு பெரிய விஷயமா இல்லாட்டினாலும் நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு சின்ன தலையெழுத்து வந்து இந்த ஒரு விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறது தான் நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பை நீங்கள் தக்க வச்சுக்கிறீங்களா இல்லை இழக்கிறீங்களா அப்படிங்கிறது இந்த ஒரு டாஸ்கில் தான் வந்து தெரிய வரும். அதனால் நீங்கள் தெளிவாக யோசித்து முடிவு பண்ணி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதே மாதிரி டாஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உடனே போய் பண்ணாதீங்க யாரும். அதை எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நோட்டீஸ் போர்டில் வந்து சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் லாகின் பண்ணி பார்த்தால் மட்டுமே போதும். இப்போ யாரும் போய் ஐடி அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, ஃபார்ம் இருக்கா அப்படின்னு. நாளைக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் கொடுப்பாங்க. அதனால் நோட்டீஸ் போர்டு ஆடியோக்காக எல்லாருமே வெயிட் பண்ணலாம். நீங்கள் SBO மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.